உனக்கு ஏதாவது சென்ஸ் இருந்தால் நான் கேட்ட ஃபுல் அமௌண்ட்டையும் செட்டில் பண்ணு, இல்லாட்டி நீரஜ் உன்னையும் இந்த கடையையும் சும்மா விட மாட்டான் என்று அக்ஷராவை வெளிப்படையாகவே மிரட்டினான். அக்ஷராவிற்கு கோபமாக வந்தது. அவளால் பேசக்கூட முடியவில்லை. அக்ஷரா, பேசாமல் அவன் கேட்ட காசை கொடுத்துருமா, எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை? அவன் சொன்ன மாதிரி அந்த ரவுடி பையன் இங்கே வந்தா உனக்கு தான் சிக்கலாகும் என்று அங்கிருந்தவர்கள் அக்ஷராவிற்கு அட்வைஸ் செய்ய தொடங்கினர். சிலர் ஹரீஷிடம் திரும்பி, நீ தான் இத்தனைக்கும் காரணம் என்று அவனை திட்டவும் செய்தனர். ஆனால் யாருமே ரூபன் வாங்கிய பணத்தை திருப்பி கேட்க தயாராக இல்லை. கொஞ்ச நேரத்திற்கு முன்னால் பெரிய நியாயஸ்தர்கள் போல பேசிய அவர்கள் இப்போது அப்படியே பிளேட்டை மாற்றியிருந்தனர். அவர்கள் எல்லோரும் ஹரீஷை குற்றம் சாட்டும் விதமாக பார்த்தனர். அவன் மட்டும் அந்த வளையலின் உண்மையான மதிப்பை பற்றி சொல்லாமல் இருந்திருந்தால் இந்த பிரச்சனை வந்திருக்காது என்று நினைத்தார்கள். ஆனால் ஹரீஷ் வாயை திறந்து சொன்னதற்கு மெயின் ரீசனே அவர்கள்தான் என்பதை வசதியாக மறந்துவிட்டார்கள். எப்போதும் கவனமாக இருக்கும் ஹரீஷுமே அந்த வளையல் மீது இருந்த ஆர்வத்தில் தன்னை மறந்து சொல்லிவிட்டான். அதை நினைத்து அவனுக்கே சங்கடமாக இருந்தது. அக்ஷராவிற்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. இருபத்தைந்தாயிரம் அவளுக்கு ஒரு பெரிய பணமே இல்லை. ஆனால் அந்த ரூபன் நடந்து கொண்ட விதத்தை அவளால் சகித்து கொள்ள முடியவில்லை. கொஞ்ச நேரம் கழிய இரண்டு பெரிய கார்கள் கடை வாசலில் சர் என்று வந்து நின்றது. என் கசின் மேல கை வச்சது எவன்டா? நீரஜ் கத்திக்கொண்டே உள்ளே வந்தான். அதை கேட்டு ஹரீஷை தவிர அந்த ரூமில் இருந்த அனைவரும் பயந்து நடுங்கினர். நீரஜை பார்த்ததும் ரூபன் வேகமாக ஓடி வந்தான். நான் கொண்டு வந்த பொருட்களை அவங்க கிட்ட கொடுத்துட்டு போகலைன்னா என்னை போலீஸில் பிடிச்சி தருவேன்னு மிரட்டுறாங்கண்ணா, நீ ஏன் வந்து என்னன்னு கேளுண்ணா என்று கூப்பிட்டான். அது எப்படி நடக்கும்? யார் இந்த கடையோட இன்சார்ஜ்? நீரஜ் சத்தமாக கேட்க அக்ஷராவின் முகம் வெளிரியது. அவள் நீரஜின் முன்னால் போவதற்காக ஒரு அடி எடுத்து வைக்க ஹரீஷ் அவள் முன் கை நீட்டி தடுத்தான். நீரஜும் அந்த காட்சியை பார்த்தான். நீரஜ், இந்த ஷாப்போட ஓனர் அவன் இல்லை, அந்த பொண்ணு தான். ரூபன் அக்ஷராவை கை காட்டினான். ஆனால் நீரஜ் அவனுக்கு பதில் சொல்லவில்லை. அவன் ஹரீஷையே வெறுமையாக பார்த்து கொண்டிருந்தான். அவனுடைய ரியாக்ஷன் கோபத்திலிருந்து குழப்பத்திற்கு மாறி பின்பு பயமாக வெளிப்பட்டது. நீரஜ், உன் ஆளுங்களை கூட்டிட்டு வந்து இங்கே பிரச்சனை பண்ற அளவுக்கு பெரிய ஆளாயிட்ட போல, ஹரீஷ் கிண்டலாக கேட்டான். அதை கேட்டதும் நீரஜின் பின்னால் இருந்த ஆட்கள் பீதியடையத் தொடங்கினர். அதிலும் முக்கியமாக ஹரீஷை பற்றி தெரிந்தவர்கள். ஏய், என்ன என் அண்ணனை பார்த்து இப்படி பேசுற? அவர் யாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா உனக்கு பயம் வரல? அங்கிருந்தவர்கள் அந்த காட்சியை நம்ப முடியாமல் கண்களை தேய்த்து கொண்டு மீண்டும் பார்த்தனர். எப்ப பார்த்தாலும் என்ன வம்புல மாட்டி விடுறதே உனக்கு வேலையா போச்சு. அவனை திட்டிய நீரஜ், நான் உங்ககிட்ட அப்புறமா பேசிக்கிறேன் என்றான். பின்பு ஆழ்ந்த பெருமூச்சு ஒன்றை எடுத்து விட்டவன் மெதுவாக ஹரிஷை நோக்கி நடந்தான். நீரஜ் ஹரிஷை பார்த்து வருவதைக் கண்ட அக்ஷரா பதட்டமடைந்தாள். சந்தனாவோ அங்கு நடப்பதையெல்லாம் பார்த்து பிரம்மை பிடித்தது போல நின்றாள். ஆனால் அடுத்து நடந்த சம்பவம் அங்கிருந்த எல்லோரையும் பிரமிப்பில் ஆழ்த்தியது. சாரி ஹரிஷ்னா, உங்ககிட்டயே இவன் இப்படி பண்ணுவான்னு நான் நினைக்கல. நீரஜ் ஹரிஷிடம் பணிவாக மன்னிப்பு கேட்டான். ஹரிஷுக்கு எப்படி நீரஜை தெரியும் என்று எல்லோரும் ஆச்சரியப்பட்டனர். அதுவும் ஹரிஷின் முன்னால் நீரஜின் ஆட்டிடியூட் தலைகீழாக மாறியிருந்தது.
அப்படின்னா இவனை நீ தான் இங்கே அனுப்புனியா? ஹரிஷ் அவனை நேராக பார்த்து கேட்டான். உடனே நீரஜின் முகம் மாறியது. ஏண்டா அப்படியே எரும மாடி மாதிரி நிற்கிற, முதல்ல இங்கே வா என்று ரூபனை பார்த்து கத்தினான். நீரஜின் இன்னொரு பவர்ஃபுல்லான அறையை தாங்க முடியாது என்பதால் ரூபன் கன்னத்தில் கை வைத்தபடி அவனுக்கு பக்கத்தில் சென்றான். என்ன இன்னும் பார்த்துக்கிட்டு இருக்க? முதல்ல ஹரிஷ் அண்ணா கிட்ட மன்னிப்பு கேளு. இங்கே நான் வந்ததால நீ தப்பிச்ச. தீபக் மட்டும் வந்திருந்தான் உன்னை வெட்டி இங்கே குழி தோண்டி புதைச்சிருப்பான். நீரஜ் அடிக்குரலில் மிரட்ட ரூபனுக்கு உடம்பெல்லாம் நடுங்கியது. ஐயோ, நிஜமாவே இவன் யாருன்னு தெரியாமல் நாம பாட்டுக்கு வாய் விட்டுட்டோமே. நம்ம அண்ணாவுக்கே இவன் அண்ணான்னா கண்டிப்பாக ஏதோ பெரிய டான் தான் போல. மனதிற்குள் நினைத்தவன் ஹரிஷின் காலில் விழாத குறையாக மன்னிப்பு கேட்டான். மன்னிச்சிருங்க சார், நான் அப்படி செஞ்சது தப்பு தான். ப்ளீஸ் தீபக் அண்ணா கிட்ட மட்டும் சொல்லிடாதீங்க. கெஞ்சுவது போல கேட்டவனை முறைத்து பார்த்தான் ஹரிஷ். அதன் பிறகு நீரஜின் பக்கம் திரும்பியவன், ஏன் நீரஜ், அக்ஷராவை மிரட்டி பணம் புடுங்கிறதுக்காகவே இவனை இங்கே அனுப்புனியா? நீ இங்கே வந்த உடனே எங்களெல்லாம் ஏதோ கிழிச்சு தூள் தூளாக பறக்க விட்டுருவேன்னு இவன் சொன்னான். ஹரிஷ் சொல்ல நீரஜ் கொலை வெறியோடு ரூபனை முறைத்தான். இவன் முறைக்கிறத பார்த்தா இன்னும் நிறைய அறை பாக்கி இருக்கும் போலையே. ரூபன் தன் கைகளை வைத்து கன்னங்களை பொத்திக் கொண்டான். ஐயோ அண்ணா, அப்படிலாம் இல்லை, நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க. நீரஜ் வேகமாக மறுத்தான். தப்பாக புரிஞ்சுக்கிட்டேனா? நான் தான் அந்த ரெண்டு பொருட்களையுமே செக் பண்ணேன். அவன் கேட்ட காசை கொடுக்கவும் சொன்னேன். கடைசியில் எனக்கே பிரச்சனை வர்ற மாதிரி என்னை நம்பி வேலை கொடுத்தவங்களே மிரட்டுறான். இப்போ அவங்க என்னை வேலையை விட்டு வெளியே அனுப்பணுமா? அதுதான் உங்களோட ஆசையா? ஹரிஷ் கோபத்தோடு கேட்டான். சத்தியமாக இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை. இவன் யாரோ பிரச்சனை பண்ணுறாங்கன்னு சொன்னதுனால தான் வந்தேன். நீங்கன்னு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக இப்படி நடந்திருக்காது. நீரஜ் ஹரிஷிடம் மன்றாடி கேட்டான். நீ என்கிட்ட மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. உன் கசின் அக்ஷரா கிட்ட தான் வம்பு பண்ணி மிரட்டினான் சொன்ன ஹரிஷ் கை கட்டி அசையாமல் நிற்க நீரஜ் வேகமாக அக்ஷராவிடம் போனான். மேடம், தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிருங்க. இவன் சம்டைம்ஸ் இப்படி தான் ஏதாவது ஏடாகூடமாக பண்ணி வச்சிருவான். எனக்காக நீங்கள் அவனை மன்னிச்சிருங்க என்று மனதார மன்னிப்பு கேட்டான். நீங்கள் ரொம்ப மரியாதையாக நடந்துக்கிறீங்க மிஸ்டர் நீரஜ். ஆனால் என்கிட்ட மன்னிப்பு கேட்க வேண்டியது நீங்கள் இல்லை. அக்ஷரா குறிப்பாக ரூபனை பார்த்தாள். அவள் நினைப்பதை புரிந்து கொண்ட நீரஜ், அவங்க சொன்னது உன் காதில் விழலையா? ஒழுங்கா மேடத்துக்கிட்ட மன்னிப்பு கேளு என்று அதட்டினான். கொஞ்ச நேரத்திற்கு முன்னால் இதே வார்த்தையை தான் அக்ஷராவிடம் சொன்னது ரூபனுக்கு ஞாபகம் வந்தது. கடைசியில் அது தனக்கே பேக்ஃபயர் ஆகும் என்று அவன் கனவிலும் நினைக்கவில்லை. இன்னும் யார்கிட்டலாண்டா நான் மன்னிப்பு கேட்கணும்? தெரியாதனமாக அந்த கடைக்கு வந்துட்டேன், என்னை விட்டுருங்கடா. ரூபன் கிட்டத்தட்ட அழும் நிலைமையில் இருந்தான். இப்போ எல்லாமே ஓகேவா ஹரிஷண்ணா? நீரஜ் ஆர்வத்துடன் கேட்டான். எங்களுக்கு எல்லாம் ஓகே தான் சொன்ன ஹரிஷ் திரும்பி ரூபனை பார்த்தான். உன் பேக்லேருந்து விழுந்துச்சுல அந்த ஃப்ரூட்ஸ், அதெல்லாம் இங்கேயே வச்சுட்டு போகிறதுல உனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லையே என்று ஹரிஷ் கேட்க, அதெல்லாம் இல்லையே வேகமாக தலையாட்டிய ரூபன் கீழே கிடந்த பழங்களை பொறுக்கி ஹரிஷின் முன்னால் இருந்த டேபிளில் வைத்தான். கொஞ்ச நேரம் அந்த பழங்களை உற்று பார்த்த ஹரிஷ் நம்ப முடியாத அதிசயத்துடன் நிமிர்ந்தான். இதெல்லாம் உனக்கு எப்படி கிடைச்சது கேட்ட ஹரிஷின் வாய்ஸில் மிதமிஞ்சிய ஆர்வம் தெரிந்தது.
ஹரிஷ் மீண்டும் மீண்டும் அந்த பழத்தை ஆராய்ந்தான். அவனுடைய கெஸ்ஸிங் சரியாக இருந்தால் சைமனின் ஆபீஸிலிருந்து எடுத்து வந்த புத்தகத்தில் ரேரான பழம் என்ற குறிப்புடன் இருந்தது இந்த பழத்தின் போட்டோதான். பல மூலிகை மருந்துகளை சுத்திகரிக்கும் சக்தி அந்த பழத்திற்கு இருப்பதாக புத்தகத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தது. அதனால்தான் ஹரிஷ் அந்த பழத்தின் மீது அவ்வளவு இன்ட்ரெஸ்ட் காட்டினான். அண்ணன் கேட்குறாருல, சொல்றா, வாயில் என்ன கொழுக்கட்டையா வச்சிருக்க? நீரஜ் திரும்பி ரூபனை மிரட்டினான். பேச முடிஞ்சா நான் என்ன சொல்ல மாட்டேன்னு நான் சொல்கிறேன். நீ அரைஞ்ச அறையில் ஆல்ரெடி எத்தனை பல்லு உள்ள கழண்டு கிடக்குதுன்னே தெரியல. இதில் பேசு பேசுனா எப்படி பேசுறது? மரியாதையாக அந்த இருபத்தஞ்சாயிரத்தை வாங்கின உடனே கமுக்கமாக இடத்த காலி பண்ணிட்டு போயிருக்கலாம். கொஞ்சம் பேராசைப்பட்டுட்டேன், அதுக்கு வேணுங்கிற அளவுக்கு வச்சு செஞ்சிட்டாங்க. மனதிற்குள் புலம்பிய ரூபன், அது வந்துங்க சார், நான் ஒரு மலை பிரதேசத்துக்கு போயிருந்தேன். அங்கே ஒரு ஃப்ரூட்ஸ் கடையில் அதை வச்சுருந்தாங்க. கடைக்காரருக்கே இதோட பேர் தெரியல. மற்ற ஃப்ரூட்ஸோடு இது ரொம்ப வித்தியாசமாக இருந்ததால் ஒரு ஆர்வ கோளாறுல வாங்கிட்டேன். ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு. அதான் பழுக்க வச்சு சாப்பிட்லான்னு பேக்கில் போட்டிருந்தேன். ரூபன் பயத்துடன் ஒரு வழியாக சொல்லி முடித்தான். சரி நீரஜ், அவனை கூட்டிகிட்டு போ. இன்னொரு தடவை இந்த மாதிரி நடக்காமல் பார்த்துக்கோ, ஹரிஷ் உத்தரவிட்டான். நீரஜ் அவனுடைய முழங்கையை பிடித்து இழுத்து கொண்டு செல்ல ஒரு நிமிடம் தயங்கி நின்ற ரூபன் திரும்பி அந்த வளையலை பார்த்தான். ஹரிஷ் என்ன என்பதைப் போல புருவத்தை உயர்த்தி கேட்க, இல்லை அந்த வளையலு என்று இழுத்தான் அவன். என்னது சரியா கேட்கல, இங்கே பக்கத்தில் வந்து சொல்லு. ஹரிஷ் ஒரு சின்ன சிரிப்புடன் கையசைத்து கூப்பிட்டான். டேய், இத்தனை வாங்கினதுக்கு அப்புறமும் உனக்கு புத்தி வரலையாடா? அப்படி பாசமாக கூப்பிட்றாருன்னு பக்கத்தில் போயிடாத. நான் அடித்ததில் கண்ணை மட்டும்தான் வீங்கியிருக்கு. அவர் அடித்தாருன்னு வச்சுக்கோ, கண்ணாமூழி ரெண்டும் அப்படியே தெரிச்சு வெளியே வந்துடும். உனக்கு சந்தேகம் இருந்தால் நம்ம ஆளுங்களை கேட்டுக்கோ. ஒத்த வளையலுக்கு ஆசைப்பட்டு மொத்தமாக உசுர விட்டுறாத. நீரஜ் மெதுவாக சொல்ல அவன் சொன்ன விதத்திலேயே ரூபனின் முகம் பேயறைந்தது போல மாறியது. இல்லை சார், பரவாயில்ல, அந்த வளையலை நீங்களே வச்சுக்கோங்க. அந்த இருபத்தஞ்சாயிரத்தை கூட உங்களுக்கே திருப்பி மாற்றி விட்டுறேன். அதைத்தான் சொல்ல வந்தேன் சார். ரூபன் பதட்டத்துடன் பதில் சொன்னான். அதெல்லாம் வேண்டாம், அந்த அமௌண்ட்டை நீயே வச்சுக்கோ. நீ கொடுத்த பொருளுக்கு அந்த அமௌண்ட்டு கரெக்டு தான். ஹரிஷ் சொல்ல, ரொம்ப நன்றி சார் என்று கூறிய ரூபன் அதற்கு பிறகு ஹரிஷை திரும்பி கூட பார்க்கவில்லை. வந்த வேலை முடிந்துவிட்டதால் ஹரிஷும் ரொம்ப நேரம் அங்கு இருக்கவில்லை. அவன் அக்ஷராவிடம் சொல்லிவிட்டு சந்தனாவை அழைத்து கொண்டு அங்கிருந்து கிளம்பினான். உனக்கும் அந்த நீரஜுக்கும் என்ன சம்பந்தம்? ஏன் அவன் உன்கிட்ட அவ்வளோ ரெஸ்பெக்டாக நடந்துக்கிட்டான்? வெளியே வந்தவுடன் சந்தனா சந்தேகத்துடன் கேட்டாள். அப்பாடா, இந்த பிரச்சனையில் நகை வாங்கின இஷ்யூவை மறந்துட்டா. நிம்மதி பெருமூச்சு விட்ட ஹரிஷ், அதுவா, அவன் வேற யாரும் இல்லை, நம்ம தீபக்கோட தம்பி தான். நான் தீபக்கோட ஃப்ரெண்டுன்னு அவனுக்கு நல்லா தெரியும். அதான் அவரோட அண்ணங்கிட்ட வத்தி வச்சிருவனோ என்னமோன்னு பயந்து அப்படி நடந்துக்கிறான். ஹரிஷ் நிதானமாக பதில் சொன்னான். சந்தனா நிமிர்ந்து தன்னுடைய கணவனை பார்த்தாள். எப்போதும் மற்றவர்களால் இழிவாக பார்க்கப்படும் அவன் இப்போது ரொம்பவே வித்தியாசமாக தெரிந்தான். அப்போது யாரோ அவர்களை கூப்பிடும் சத்தம் கேட்க இருவரும் திரும்பி பார்த்தனர். அக்ஷராதான் மூச்சு வாங்க ஓடி வந்து நின்றாள். ஹரிஷ், நீங்கள் பண்ண ஹெல்ப்புக்கு நான் உண்மையிலேயே thanks சொல்லணும் அவள் சொல்ல. இதுக்கா மூச்சு வாங்க ஓடி வந்தீங்க? அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லைங்க. அதுக்கு பதிலாக எனக்கு சம்பளத்தை கொஞ்சம் ஏற்றி கொடுக்க மறந்துடாதீங்க என்று சிரித்துக்கொண்டே பதில் சொன்னான் ஹரிஷ். அவனுடைய காலில் மிதித்த சந்தனா, யார்கிட்ட என்ன பேசிட்டு இருக்க, உனக்கெல்லாம் அங்கே வேலை போட்டு கொடுத்ததே பெரிய விஷயம் என்று சொன்னாள். அக்ஷராவின் கடைக்குள் நிற்கும் பொழுது அங்கிருந்த பக்கத்து கடைக்காரர்கள் ஹரிஷ் அங்கே வேலை பார்ப்பது பற்றியும் அக்ஷரா அவனுக்கு பேசியிருக்கும் சேலரி பற்றியும் பேசிக்கொண்டிருந்தார்கள். அதை கேட்டபோதுதான் ஹரிஷ் ஒரு பார்ட் டைம் ஜாப் போல இதை செய்வது தெரிந்தது. ஓ, அதான் இவங்கிட்ட நிறைய காசு புழங்குதா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அவனோட முதலாளிக்கு ஏதோ டீல்லாம் முடிச்சு கொடுத்ததா சொன்னா, இங்கே பார்த்தா முழுசா சந்திரமுகியாவே மாறி நிற்கிறான். இத்தனை டேலண்ட் வச்சுக்கிட்டு இவ்வளோ நாளாக ஏன் வெட்டியாக சுற்றிக்கிட்டு இருந்தான்? சரி, அது அதுக்குன்னு ஒரு நேரங்காலம் வரணும் போல. நமக்கு இப்போ தான் நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிருக்குன்னு நினச்சிக்க வேண்டியதுதான் என்று தனக்குள் ஒரு முடிவுக்கு வந்திருந்தாள் சந்தனா. அதனால்தான் ஹரிஷிடம் அந்த நகை விஷயத்தை பற்றி அவள் திரும்பவும் பேச்செடுக்கவில்லை. அதுக்காக மட்டும் வரல, இது லஞ்ச் டைம், உங்கள் ரெண்டு பேருக்கும் என் வீட்டில் சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அக்ஷரா சொல்லி கொண்டு இருக்கும் பொழுதே, ஹாய், நீங்கள் ரெண்டு பேரும் எங்கே இங்கே? அவர்களுக்கு பின்னால் ஒரு ஆச்சரிய குரல் கேட்டது. வாய்ஸை வைத்து தர்ஷினி என்று கேட்டுக்கொண்டே சந்தனா நிமிர தர்ஷினி அவள் முன்னால் வந்து நின்றாள். ஆமா தர்ஷினி, எங்க பின்னாடி எதுவும் ஸ்பை வச்சிருக்கியா என்ன? நாங்கள் எங்கே போனாலும் நீ பின்னாடியே வந்து நிற்கிற, கேட்டா எதேச்சியான சொல்ற? ஹரிஷ் கிண்டலுடன் கேட்டான். என்ன பாஸ் இப்படி சொல்லிட்டீங்க? தர்ஷினி ஏதோ சொல்ல வர ஹரிஷ் அவசரமாக கண்ணை காண்பித்தான். உடனே நாக்கை கடித்து கொண்டவள், அதில் ஹரிஷ், நான் சும்மா ஷாப்பிங் வந்தேன், அப்போ தான் சந்தனா மாதிரி தெரியுதேன்னு கூப்பிட்டு பார்த்தேன், அதுக்குள்ளே நீங்கள் என்று முன்பு போலவே அவனுடைய பெயரைச் சொல்லி அழைத்து பேசினாள். அவள் பாஸ் என்றவுடன் கேள்விக்குறியுடன் நிமிர்ந்த சந்தனா அவள் ஹரிஷ் என்று சொல்லி சாதாரணமாக பேசவும் தன்னுடைய காதில்தான் தவறாக விழுந்திருக்கும் என்று நினைத்து கொண்டாள். அப்புறம் அக்ஷரா, நீங்கள் என்னமோ சொல்லிட்டு இருந்தீங்க ஹரிஷ் ஞாபகப்படுத்தினான். அதான் உங்களை என் வீட்டுக்கு லஞ்ச் சாப்பிட கூப்பிட்டேன். தர்ஷினி, நீங்கள் சந்தனாவோட ஃப்ரெண்டா? அப்படின்னா நீங்களும் கண்டிப்பாக எங்கள் கூட லஞ்சுக்கு வரணும் அக்ஷரா இயல்பாக அழைத்தாள். ஹரிஷ் அதற்கு பதில் சொல்வதற்கு முன்பாக சந்தனா முந்திக் கொண்டாள். நீங்கள் கூப்பிட்டதுக்கு ரொம்ப thanks Akshara என்று அவளுடைய வீட்டிற்கு வருவதற்கு சம்மதம் தெரிவித்தாள். அக்ஷராவுடன் நல்ல உறவை வளர்த்து கொண்டால் அவளுடைய ஃபேமிலி பிசினஸிற்கு உதவும் என்று சந்தனா நினைத்தாள். அவர்களுடைய வட்டாரத்தில் அக்ஷராவின் குடும்பத்திற்கு என்று ஒரு நல்ல பெயர் இருந்தது. உடனே அக்ஷரா ஹரிஷிடம் தன்னுடைய வீட்டு அட்ரஸை கொடுத்தாள். அவளுடைய வீடு சென்னைக்கு அவுட்டரில் ஒரு பண்ணை வீடு போல அமைந்திருந்தது. காரை விட்டு இறங்கியதும் ஹரிஷ் அந்த வீட்டை நம்ப முடியாமல் பார்த்தான். கண்ணு கெட்டிய தூரம் வரை பக்கத்தில் கட்டிடங்கள் எதுவுமே தெரியவில்லை. மொத்தமாக விவசாய நிலத்தை ஏக்கர் கணக்கில் வளைத்து போட்டு அதன் நடுவில் அந்த வீட்டை கட்டியிருந்தார்கள். இவங்க பிஸ்னஸ் உண்மையிலேயே ரொம்ப நல்லா போகுதுன்னு நினைக்கிறேன் ஹரிஷ் தனக்குள் சொல்லிக்கொண்டான். எல்லோரும் உள்ளே சென்று சோஃபாவில் உட்கார சந்தனா அந்த வீட்டை ஆச்சரியத்துடன் சுற்றி பார்த்தாள். அப்பொழுதுதான் ஒரு வித்தியாசம் அவளுடைய கண்ணில் பட்டது. அக்ஷரா, கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, ஆனால் ஏன் உங்கள் வீட்டில் ஒரு பழங்கால பொருள் கூட இல்லை என்று கேட்டாள்.
pocket fm ஆப்பை டவுன்லோட் பண்ணி கிங் ஆடியோ சீரீஸ கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.